வேண்டும். ஐந்தாம் பாவத்தில் புதன் இருந்தால் பெருமாளை வழிபடுவது மிகவும் நலன் தரும். ஐந்தாம் பாவத்தில் குரு இருந்தால் தட்சிணாமூர்த்தியை கட்டாயமாக நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு குருவருளும் திருவருளும் கிடைக்கும். ஐந்தாம் பாவத்தில் சனி இருந்தால் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் நலம் தரும். விநாயகப் பெருமானையும் வழிபடலாம் விசேஷமாக. ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் சக்தியை வழிபடுவது நலம் தரும். லட்சுமி தேவியை வழிபடுவதும் மிகவும் நல்லது. அவள் சக்தி உருவமானவள் தான். ஐந்தாம் பாவத்தில் கேது இருந்தால் விநாயகப் பெருமானை நிச்சயமாக நீங்கள் வழிபட்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா குழந்தை பாக்கியத்தை பற்றி பேச வேண்டும் என்றாலும் இந்த இடத்தை தான் பார்ப்பாங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் குல தெய்வம் இந்த மாதிரி என் இஷ்ட தெய்வத்தை பற்றிலாம் இந்த கட்டத்தில் வச்சு தான் சொல்லுவாங்க. எல்லா கட்டங்களும் இதுக்கு தொடர்பு உள்ளது தான். ஆனாலும் இந்த விஷயத்திற்கு மிக முக்கியமாக ஐந்தாம் இடம்தான் பலன் சொல்வதற்கு சரியாக இருக்கும். சரி, அது வந்து ஜாதகம் குறிச்சிக்கிட்டவங்க இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஐந்தாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் சிவனை. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 27ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7 மணிக்கு, சூரியாஸ்தமனம் 6:53க்கு. இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி திதி முடியும் நேரம் இன்று காலை 8:35க்கு. அதன் பிறகு சஷ்டி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மூலம். மூலம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் 3:57க்கு. அதன் பிறகு பூராடம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு மரண யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 6:59 7:59 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:55 4:56 வரை. மாலை வேளையில் 6:53 இரவு 8:22 வரை. ராகு கால நேரம் காலை 8:28 9:52 வரை. யமகண்ட நேரம் காலை 11:27 மதியம் 12:56 வரை. கூலிகன் மதியம் 2:25 3:55 வரை. சந்திராஸ்தம ராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இன்றைய விசேஷம் ஸ்கந்த சஷ்டி மற்றும் சூரசம்ஹாரம் மற்றும் முகூர்த்த நாளும் கூட. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு நன்மை, ரிஷபத்திற்கு செலவு, மிதுனத்திற்கு லாபம், கடகத்திற்கு போட்டி, சிம்மத்திற்கு விவேகம், கன்னிக்கு தடங்கள், துலாத்திற்கு அமைதி, விருச்சிகத்திற்கு பொறுமை, தனுசுக்கு அன்பு, மகரத்திற்கு மகிழ்ச்சி, கும்பத்திற்கு வெற்றி, மீனத்திற்கு இன்பம். நட்சத்திரங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே இன்று பூரம் நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து, அதாவது பூர நட்சத்திரம் உங்களுக்கு இருந்தது என்றால் இந்த நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரங்கள் அப்படி என்றால் திருமணம் செய்வதற்கு, கூட்டு தொழில் செய்வதற்கு மற்றும் உங்களுக்கு விசேஷ தினங்கள் நீங்கள் ஏற்பாடு செய்யும் பொழுது இந்த நட்சத்திரங்கள் அமையாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
பூரம் நட்சத்திரத்திற்கு பூராடம் திருமணம் செய்ய உகந்தது அல்ல, கூட்டு தொழிலுக்கும் உகந்தது அல்ல. மற்றும் பரணி, பூசம், அனுஷம், பூராடம், உத்திராட்ராதி இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள், கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய சிந்தனைக்கு நம்ம ஒரு ஜோதிட விளக்கம் பார்ப்போம். இது ஜோதிடம் குறித்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களோட ஜோதிட அந்த ஏட்டில் அந்த கட்டத்தில் 1 2 3ன்னு 12 போட்டிருப்பாங்க. 12 ராசிக்கு அது 5 போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்திற்கான விளக்கம். இது இறை வழிபாட்டிற்கு உள்ள இடம்னு சொல்லுவோம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் இடம். குழந்தை பாக்கியத்தை பற்றி பேச வேண்டும் என்றாலும் இந்த இடத்தை தான் பார்ப்பாங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் குல தெய்வம் இந்த மாதிரி இஷ்ட தெய்வத்தை பற்றிலாம் இந்த கட்டத்தில் வச்சு தான் சொல்லுவாங்க. எல்லா கட்டங்களும் இதுக்கு தொடர்பு உள்ளது தான். ஆனாலும் இந்த விஷயத்திற்கு மிக முக்கியமாக 5ஆம் இடம்தான் பலன் சொல்வதற்கு சரியாக இருக்கும். சரி, அது ஜாதகம் குறிச்சிக்கிட்டவங்க இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. 5ஆம் பாவத்தில் சூரியன் இருந்தால் சிவனை வழிபடுவது நலம் தரும். 5ஆம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் கணபதியை வழிபடுவது நலம் தரும். 5ஆம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் சுப்பிரமணியரை வழிபட வேண்டும். 5ஆம் பாவத்தில் புதன் இருந்தால் பெருமாளை வழிபடுவது மிகவும் நலன் தரும். 5ஆம் பாவத்தில் குரு இருந்தால் தட்சிணாமூர்த்தியை கட்டாயமாக நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு குருவருளும் திருவருளும் கிடைக்கும். 5ஆம் பாவத்தில் சனி இருந்தால் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் நலம் தரும். விநாயகப் பெருமானையும் வழிபடலாம் விசேஷமாக. 5ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் சக்தியை வழிபடுவது நலம் தரும். லட்சுமி தேவியை வழிபடுவதும் மிகவும் நல்லது. அவள் சக்தி உருவமானவள் தான். 5ஆம் பாவத்தில் கேது இருந்தால் விநாயகப் பெருமானை நிச்சயமாக நீங்கள் வழிபட்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா நீங்கள் செய்ய வேண்டியது அதில் இருக்குது, சரிங்களா? 5ஆம் பாவத்தில் கேது இருந்தால் அதாவது ராகு பெருமானை வழிபடுவதும் நலன் தரும். இந்த 5ஆம் பாவத்தில் ராகு பெருமானை வழிபடுவது, அவர் இருந்தார்னா நீங்கள் புற்றுக்கு பால் வார்த்தல் இந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செய்தால் உங்களுக்கு நல்லது தரும். துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபடலாம். இந்த குறிப்பு 5ஆம் பாவத்தில் கிரகங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு 5ஆம் பாவத்தில் ஒரு கிரகமும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கையில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாக்கா, 5ஆம் பாவத்திற்கு உள்ள அந்த அதிபதி யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அந்த அதிபதி யாருன்னு தெரிஞ்சுட்டு அவருக்கு உகந்த சுவாமிகளை நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப மிக சுலபமாக நன்மைகளை ஈட்டு கொடுக்கும். இதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஏற்கனவே நிறையா பேருக்கு தெரியும். அப்படி ஜாதக கட்டம் குறிக்கல அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கட்டாயம் ஜாதகம் பார்த்துட்டு அந்த 5ஆம் இடத்தில் யார் உங்களுக்கு இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்கள நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.